நேயர் நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் அன்பின் நண்பி குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலி. இன்றைய சினிமா செய்திகள். ரஜினிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் எனக்கு பிடித்த நடிகர் இவர்தான், M S Dhoni open talk. Tamil cinema நடிகர்களில் ரஜினிக்கு அடுத்தபடியாக தனக்கு மிகவும் பிடித்த நாடுகள் குறித்து cricket star M S Dhoni மனம் திறந்துள்ளார். உலகளவில் கிரிக்கெட்டுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளன. அந்த வகையில் தமிழ் மக்கள் பலரும் கிரிக்கெட் மீது அளவற்ற காதல் வைத்துள்ள, அதிலும் குறிப்பாக ஐபிஎலுக்கு மவுஸ் கொஞ்சம் அதிகமே என்று கூறலாம். ஐபிஎல் அணிகளில் எஸ் சிஎஸ்கேவுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக எம் எஸ் தோனிக்கான ரசிகர் கூட்டத்தை பற்றி சொல்லவே தெரிய வேண்டியதில்லை. எம் எஸ் தோனி என்றாலே பிந்தாய் திரியும் ரசிகர்கள் உள்ளன. தோனி என்றாலே அது மிகப்பெரிய வைரலாகிவிடும். அப்படி தோனி கூறிய விஷயம் ஒன்று தற்போது இணையதளத்தில் மிகவும் வைரலாக வருகிறது. அப்படி தோனி என்னத்தான் கூறியது என்று பார்ப்போம். அவர் கூறியதாவதும், சூர்யா எனக்கு மிகவும் பிடித்த தமிழ் நடிகர். சூர்யா நடித்த சிங்கம் படத்தை தமிழில் பார்த்து அவரின் நடிப்பை மிகவும் ரசித்தேன் என்று கூறினார் நம் தோனி. மேலும் ரஜினிக்கு அடுத்ததாக தனக்கு தமிழ் சினிமாவில் மிகவும் பிடித்த நடிகர் சூர்யா என்று எம் எஸ் தோனி கூறியது தற்போது வைரலாகி வருகிறது.